Hi friends, welcome to HiToSale campaign dashboard. இதுதான் உங்கள் WhatsApp marketing campaign create and manage பண்ணுற மெயின் பிளேஸ். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் active and achieved campaign list எல்லாம் டிஸ்ப்ளே ஆகும். சின்ஸ் இது ஒரு புது செட்டப், லிஸ்ட் எம்டியாக இருக்கும். Let's create a new campaign. Top right கார்னரில் இருக்க கிரியேட் நியூ கேம்பெயின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸ்டெப் ஒனில் நீங்கள் ஒரு மெசேஜ் டெம்ப்ளேட்டை செலக்ட் பண்ணணும். டெம்ப்ளேட்னா வாட்ஸ்அப் ஆல்ரெடி அப்ரூவ் பண்ணியிருக்க ப்ரீ டிஃபைன்டு மெசேஜஸ். ஸோ நீங்கள் மெசேஜ் இன்ஸ்டண்ட்டாக சென்ட் பண்ண முடியும். இதில் நீங்கள் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸை சூஸ் பண்ணலாம், like marketing templates and utility templates. Once select பண்ணிங்கன்னா ரைட் சைடில் மெசேஜ் ப்ரிவியூ விசிபிள் ஆகும். ஸோ நீங்கள் கஸ்டமருக்கு எப்படி மெசேஜ் தெரியும்னு லைவாக பார்க்கலாம். இந்த ஸ்டெப்பில் நீங்கள் மெசேஜ் ஹெட்டருக்கு ஒரு இமேஜ் ஆட் பண்ணலாம் அண்ட் வேரியபிள் ஃபில் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கஸ்டமர் நேம் இல்லை பர்சனலைஸ்டு இன்ஃபோ. இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் கேம்பெயின் லுக் ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக இருக்கும் அண்ட் கஸ்டமருக்கு எங்கேஜிங் ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்டெப் டூவில் உங்கள் கேம்பெயின் டைட்டில் என்டர் பண்ணுங்கள் அண்ட் டார்கெட் ஆடியன்ஸை செலக்ட் பண்ணுங்கள். எய்தர் இண்டிவிஜுவல் கான்டாக்ட் இல்லை ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்க கான்டாக்ட் குரூப்ஸ். நீங்கள் கேம்பெயின் சென்ட் பண்ண டைமை சூஸ் பண்ணலாம். இப்போ சென்ட் பண்ணலாமா இல்லை லேட்டர் ஷெடியூல் பண்ணலாமான்னு. இங்கே நீங்கள் ஒரு எக்ஸ்பைரி கண்டிஷன் செட் பண்ணலாம். ஸோ கேம்பெயின் டைம் விண்டோ முடிச்சுட்டு பெண்டிங் மெசேஜ் சென்ட் ஆகாமல் ஸ்டாப் ஆகும். லாஸ்ட்டில் சென்டிங் நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு ஷெடியூல் கேம்பெயின் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். That's it, உங்கள் campaign ready. And that's it friends, உங்கள் வாட்ஸ்அப் கேம்பெயின் இப்போ ரெடி டு கோ. கஸ்டமருக்கு இன்ஸ்டண்ட்டாக ஆட்டோமேட்டிக்காக ரீச் ஆகும். With HiToSale campaign create பண்ணுறது, ஷெடியூல் பண்ணுறது, மேனேஜ் பண்ணுறது ரொம்ப quick, easy and powerful. HiToSale chat, convert.